ரீசெண்டா rahul gandhi நான் ஒரு அணுகுண்டு போட போறேன் என்று சொல்லிட்டு election commission மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சது எல்லாமே புஷ்ஷுன்னு போயிருச்சு. election commission ஒண்ணு நீங்க இதை ரிட்டனா ஆதாரமா ஓத்தா கொடுங்க, இல்லைன்னா இந்த தேசத்துக்கிட்ட நீங்க பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் என்று சொல்லியிருக்காங்க. rahul gandhi தனக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்கிறதுக்காக ஒட்டுமொத்த சிஸ்டமே தப்பு அப்படின்ட்டாரு. இந்த நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, ஆட தெரியாதவன் மேடை கோணை என்றானா, அந்த மாதிரி ராகுல் காந்திக்கு மக்கள் ஆதரவு இல்லைன்னா எலெக்ஷன் கமிஷனே தப்பான். இப்போ ஓட் சோரி, அதாவது எங்களுடைய ஓட்டை எல்லாம் திருடி விட்டாங்க என்று ஒரு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியிருக்கார் rahul gandhi. இந்த வீடியோல ராகுல் காந்தியோட பல்வேறு உருட்டுகளை தகர்த்தெறிவோம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடி போன வீடியோல பாத்தீங்கன்னா ராகுல் காந்தியோட அந்த பிபிடி பிரசன்டேஷனுக்கு பாயிண்ட் பாயிண்ட் ரிபோர்ட் ஒன்று கொடுத்திருந்தோம். ஆனாலும் அவர் ஓய்ந்த பாடில்லை. அவர் தொடர்ச்சியாக எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக ஒரு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியிருக்காரு. ஸோ நம்ம தரப்புல ராகுல் காந்தியுடைய மற்ற பல குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க வேண்டியது கடமை. அதனால இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஏன்னா இப்போ நாடு முழுக்க ஓட்டு சோரி ஓட்டு சோரி என்று ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராபகேண்டாவை அவங்க முன்னெடுத்திருக்காங்க. இதற்கு ஒரு சரியான ரிப்ளையை நம்ம ஆதாரபூர்வமாக கொடுத்தே ஆகணும். நம்பர் 1, rahul gandhi தன்னுடைய இந்த பிபிடி பிரசன்டேஷன் அப்போ ஒரு ஃபேமிலியோட போட்டோ காமிச்சு இந்த போட்டோல இருக்கிற யாருமே வந்து அடையாளமே காண முடியல, அப்போ இது எல்லாமே போகஸ் ஓட்டர்ஸ் என்று ஓப்பனாக அறிவிச்சாரு. உடனடியாக election commission அவங்களுடைய வீட்டுக்கே போய் அந்த ஃபேமிலியோட ஓட்டர் ஐடி கார்டோட எடுத்து போட்டோ போட்டிருக்காங்க. கர்நாடகாவில் பெங்களூர்ல அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த ஓட்டுமே ஃபேக்கான போகஸான ஓட்டர்ஸ் என்று rahul gandhi கிளைம் வச்சாரு. இதற்கு அவர் மன்னிப்பு கேட்பாரா? இப்படிதான் அவர் வைத்த எல்லா குற்றச்சாட்டுகளுமே ஆதாரமற்றவை. ஒரு விரக்தியினுடைய உச்சிக்கே போய் அவர் என்ன Press Meet கொடுக்கிறாருன்னா, நாங்க மட்டும் பவருக்கு வந்தா எலெக்ஷன் கமிஷனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம், we will come after the EC officials என்று பகிரங்கமாக மிரட்டல் விடுறாரு.
The Election Commission has to give us that information. Give the people of India that information. Because if they don't, there are going to be consequences. There are going to be consequences for every single polling officer who's doing this. Doesn't matter how senior you are, how junior you are. One day, the opposition is going to come to power, and then you see what we do to you.
சரி, ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டுகள் அனைத்துமே உண்மை என்று எடுத்துக்கொள்வோம். யாராவது ஒரு அரசாங்கம் அவங்க ஓட்டு சோரி பண்ணணும் என்று நினைத்தால், அதாவது ஓட்டுகளை திருடி எலெக்ஷன் கமிஷனையே விலைக்கு வாங்கி ஒட்டுமொத்த சிஸ்டமையே காம்ப்ரமைஸ் பண்ணி ஜெயிக்கிறோம் என்று நினைச்சா, 2019ல 303 சீட்டு ஜெயிச்ச ஒரு கட்சி எதற்காக ஓட்டை திருடி விட்டு எலெக்ஷன் கமிஷனை காம்ப்ரமைஸ் பண்ணி 2024ல அது 240ஆக சுருங்க வேண்டும்? 2019ல பிரதான எதிர்கட்சியான காங்கிரஸுக்கு 50 சொச்சம் இடங்கள் ஜெயிக்க வாய்ப்பு கிடைச்சது. ஆனா காம்ப்ரமைஸ் பண்ணி எலெக்ஷன்ல ஓட்டை திருடி எப்படி அது 99ஆக உயரும்? சரி, அப்படியே இந்த எலெக்ஷன் கமிஷன் காம்ப்ரமைஸ்டாக இருந்தால், ஓட்டை திருடி விட்டார்கள் என்றால் எப்படி ரேபரலியிலையும் வயநாட்டிலையும் இரண்டு தொகுதிகளுமே ராகுல் காந்தியால் ஜெயிக்க முடியும்? அதையும் விடுங்க, பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா ரெண்டு ரொம்ப முக்கியமான மாநிலம், மிகப்பெரிய மாநிலம். இந்த தேசத்திலேயே அதிகமாக பாராளுமன்ற தொகுதிகளை கொண்ட மாநிலம் முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம், இரண்டாவதாக மகாராஷ்டிரா. இந்த ரெண்டு மாநிலத்திலுமே பாஜக மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தது. பாஜக கூட்டணியை விட INDI alliance அதிகமாக தொகுதிகளை கைப்பற்றினாங்க. மகாராஷ்டிராலையுமே INDI alliance தான் அதிகமாக தொகுதிகளை கைப்பற்றினாங்க. ரெண்டு மாநிலத்திலுமே பாஜக ஆட்சி. அவங்க நினைத்திருந்தால், நீங்க சொல்றது போல அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு நினைச்சிருந்தா ரெண்டுத்துலயுமே அதிரி புதிரியான மெஜாரிட்டியில ஜெயிச்சு 300+ சீட்டு வாங்கிருக்கலாமே. இங்க ஒரு 30 சீட்டு, அங்க ஒரு 35 சீட்டு என்று அதிகமாக வாங்கி ஈஸியா பாஜகவால் தனிப்பெரும்பான்மை பெற்றிருக்க முடியுமே. நீங்க சிஸ்டத்தை குறை சொல்வது என்பது காங்கிரஸோட டிஎன்ஏலேயே இருக்கும் போல. தொடர்ச்சியாக இங்க rahul gandhi மட்டும் கிடையாது, அவங்களுக்கு முன்னாடி இருந்த congress லீடர்ஸ் தனக்கு ஒரு பின்னடைவு என்றால் தன்னைத்தானே பிளேம் பண்ணிக்காம கோர்ஸ் கரெக்ஷன் எங்க பண்ணணும்னு பார்க்காம சிஸ்டத்தை பிளேம் பண்றது என்பது ராகுல் காந்திக்கும் காங்கிரஸ்க்கும் புதுசு இல்லை. இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ்ல இங்க சிஸ்டம் சரியில்லை என்று கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இப்பதானே இவிஎம் பத்தி அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல ஹேக் பண்றாங்க ஹேக் பண்றாங்கன்ட்டு. ஒரு காலத்துல ராஜீவ் காந்தி அவர்கள் இந்த பேப்பர் பேலட் இருக்கு இல்லையா, இந்த வாக்குச்சீட்டு முறை, அது மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ணாரு. இது எப்ப தெரியுமா? 1980ஆம் ஆண்டு பாஜக கட்சி தொடங்கி 1984ஆம் ஆண்டு முதல் முறையாக தேர்தலை சந்தித்து 2 பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க பாஜக. அப்படியே 5 ஆண்டுகள் கழித்து 1989ஆம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக 80க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்கிறது. ஃப்ரம் 2 to 80+ ஜெயிக்கிறாங்களா bjp? உடனடியாக ராஜீவ்காந்தி பேப்பர் பேலட் தான் பிரச்சனை போல என்று அப்பவே ஸ்பீச் கொடுத்திருக்காரு.
क्या है? bjp के पिछले पार्लियामेंट में, लोकसभा में 86 सीट आई। उनकी 86 सीट जीतने की ताकत तो आज तक नहीं बनी। उनका वोट मुश्किल से 8% का बढ़ के 12% हुआ। 8% पे 2 सीट मिली, 12 पे उन्हें 86 सीट मिल गई। ये तो हिसाब जुड़ता नहीं, गणित बनता नहीं। नहीं तो इस हिसाब से तो congress को 500 की 500 सीट जीतनी थी। तो कुछ गड़बड़ ये है।
பாத்தீங்களா, இவங்களுக்கெல்லாம் பொய் சொல்வது என்பது புதுசே கிடையாது. ரீசெண்ட் டைம்ஸ்ல பாருங்க, congress கட்சி அதனுடைய ஆதரவாளர்கள், ஐடி விங்கு, இந்த அல்லக்கைகள் எல்லாருமே பொய் மேல பொய் மேல பொய் மேல சொல்லி அதை நிரூபிப்பதற்காக இன்னொரு பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா, ட்விட்டர்ல காங்கிரஸ் ஆதரவாளர்கள் என்ன தெரியுமா போடுறாங்க, election commission தன்னுடைய வெப்சைட்டே பிளாக் பண்ணிருச்சு, election commission ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலையே தன்னுடைய வெப்சைட்ல இருந்து நீக்கி விட்டது. பாத்தீங்களா, ஓட் சோரி என்பது உண்மை, உண்மையிலேயே ஓட்டையெல்லாம் திருடி இருக்காங்க, election commission is compromised என்று ரொம்ப ஓப்பனா போடுறாங்க. அதற்கு election commission அதை அப்படியே கோட் ட்வீட் பண்ணி இப்ப கூட இந்த தேசத்துல இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்ஸ் அங்க எந்த தெரு எந்த பூத் ஓட்டர் லிஸ்ட் உங்களுக்கு தேவைனாலுமே எங்களுடைய election commission வெப்சைட்ல நீங்க இப்ப போய் எடுத்துக்கலாம், ஓப்பன் சேலஞ்ச் என்று கோட் பண்ணி போட்டிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் is fully functioning. எங்க கண்ணை திறந்து பார்த்தா தெரிய போகுது, லிங்கை கிளிக் பண்ணா அந்த election commission வெப்சைட் இருக்கா இல்லையான்னு தெரிய போகுது. பட் இருந்தாலுமே பொதுவெளியில இவ்வளவு பெரிய ஒரு பொய்யை சொல்றாங்களே, இவங்களுக்கு என்ன ஒரு கன்விக்ஷன்னா, யாராவது ஒரு 10 பேர் நம்ப மாட்டாங்களா? ஒரு 10 பேர் election commission fraud, rahul gandhi ஏமாத்திட்டாங்க என்று 10 பேர் நம்பினா போறோம், அந்த 10 பேர் ஓட்டு போட்டா போறோம். ஏன்னா ஆல்ரெடி 5 பேர் தான் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க காங்கிரஸ்க்கு. அது அப்படியே ஒரு 10 பேரா ஆட் ஆனா பொய் சொல்லி வந்தா என்ன, உண்மையா சொல்லி வந்தா என்ன, ஆக மொத்தம் அந்த எண்ட் ஆஃப் நமக்கு ஓட்டு வருதா அது மட்டும் தான் முக்கியம். அதனால பொதுவெளியில எப்பேற்பட்ட பொய்யும் சொல்வதற்கு தயங்காத ஒரு கூட்டம் தான் அந்த கூட்டம். இதற்கு அவங்க ஒரு சில கவுண்டர் ஆர்குமெண்ட்ஸ் வைக்கிறாங்க. அதாவது ஓட்டர் லிஸ்ட்ல என்ன தப்பு இருக்கு, என்ன டூப்ளிகேஷன் இருக்கு, எங்கெல்லாம் அட்ரஸ் மாறி இருக்கு, எங்கெல்லாம் போட்டோ மாறி இருக்கு, இன்னும் நிறைய குளறுபடிகள். நீங்க பூத் லெவல் ஏஜென்ட், எந்த கட்சியினுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டை பார்த்து பேசினாலுமே இந்த டபுள் என்ட்ரி இருக்கு, அட்ரஸ் மாறி இருக்கு, பேஜ் நம்பர் மாறி இருக்கு என்றெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. எஸ், இருக்கிறது, ஆமாம், ஒப்புக்கொள்கிறோம். இத்தனை ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 1951 52ல இருந்து இப்போ வரைக்கும் அவ்வளோ தேர்தல்களில் மக்கள் வாக்களிச்சு ஒரே மாதிரியான எலக்டோரல் ரோல்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இப்போ இங்க இருக்கிற ஒருவர் அங்க போய் வீடு ஷிஃப்ட் ஆனோடனே அங்க ஒரு ஓட்டு எடுப்பாரு, புது ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணி வாங்குவாரு. இங்கேருந்து வேற ஏதாவது மாநிலத்துக்கு போனா அங்கேயும் அப்ளை பண்ணி வாங்குவாரு. இதையெல்லாம் களையெடுப்பதற்காக தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கொண்டு வரப்படுகிறது. மீண்டும் சொல்கிறேன், இந்த எல்லா ப்ராப்ளமும் ரெப்படிஷன், அட்ரஸ் மாறி இருக்கிறது, போட்டோ மாறி இருக்கிறது, அந்த இடத்துல ஆளே இல்லாம இருக்கிறது, இன்னும் இறந்து போனவர்கள் என்று அனைத்தையுமே களை எடுப்பதற்காக தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்தப்படுகிறது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? பூத் லெவல் ஏஜென்ட்டாக அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கூடிய congress கட்சியினுடைய booth level agent objection raise பண்ணணுமா இல்லையா? election commission ஒரு அறிக்கையை விட்டுட்டு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் முடிஞ்சதுக்கு பிறகாக பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்க்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்தால், யாராவது விடுபட்டிருக்காங்கன்னா, வாக்காளர்கள் விடுபட்டிருக்காங்கன்னா அது எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க என்று சொன்னாங்க. இன்று வரை ஒரு கம்ப்ளைண்ட் கூட எழுத்துப்பூர்வமாக congress பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 17,000 பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்து பீகார்ல இருக்காங்க, ஒருத்தன் கூட கொடுக்கல. ஓகே, நெக்ஸ்ட் Rahul Gandhi-க்கு தொடர்ச்சியாக election commission நோட்டீஸ் அனுப்பிக்கிட்டே இருக்கு, ஆதாரம் கொடுங்க, ஆதாரம் கொடுங்கன்ட்டு. பிபிடில rahul gandhi இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, டபுள் ஓட்டிங், ஒரே ஆளு ரெண்டு முறை ஓட்டு போடுறாங்க என்று ஒரு பேரை குறிப்பிடுறாரு. அவங்க பேர் என்ன தெரியுமா? ஷகுன் ராணி என்பவங்க. ஹஸ்பண்ட் பேரு வீரேந்திரகுமார், ஹவுஸ் நம்பர் P1006, வயது 70. இவங்களுடைய ரெண்டு ஓட்டர் ஐடி கார்டு எடுத்து போட்டுட்டு இவங்க இரண்டு முறை வாக்களிச்சிருக்காங்க என்று போலிங் ஆபீசர் டிக் பண்ணிருப்பாங்க இல்லையா, அதனால ரெண்டு டிக்கை காமிச்சு ரெண்டு முறை வாக்களிச்சிருக்காங்க பாருங்க, ஓட்டு சோரி நடந்துருச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாரு. இதற்கும் election commission point point rebuttal கொடுத்திருக்காங்க. Notice to Shri Rahul Gandhi, notice for providing documents to enquire into allegations made in your press conference in New Delhi on 7/8/2025. Sir, in your IBIT press conference, you have stated that the documents shown in your presentation are from the records of the Election Commission of India. You have said this is EC data. You have also stated that as per the records given by the polling officer, Srimati Shakun Rani has voted twice. You have said is ID card par do bar vote lagaye, wo jo tick hai polling officer ke polling booth ke officer kiya hai. இது வந்து இந்த டிக்கு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த டிக்கு போட்டது போலிங் ஆபீசர் தான் போட்டிருக்காங்க, ஷகுன் ராணி ஓட்டு போட்டாங்க என்று. On enquiry, Srimati Shakun Rani has stated that she has voted only once and not twice as alleged by you. Preliminary enquiry conducted by this office also reveals that the tick mark shown by you in the press conference is not the document issued by polling officer. Therefore, you are kindly requested to provide the relevant documents on the basis of which you have concluded that Srimati Shakun Rani or anyone else voted twice, so that a detailed inquiry can be undertaken by this office. Yours faithfully, Chief Electoral Officer and Ex-Officio Secretary to Government, DPAR, Karnataka. So கர்நாடகாவிலிருந்து அவருக்கு அனுப்பப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி வீடியோல நம்ம எப்படி ஒரே வீட்டில் 80 பேர் இருக்காங்க என்ற அந்த Rahul Gandhi-யினுடைய இந்த ஃபேக் ஓட்டர் ஐடி அலிகேஷன் பத்தி நம்ம பார்த்தோம். ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவா என்ற அந்த ஒரு நபர் எப்படி பல்வேறு மாநிலங்கள்ல ஓட்டர் ஐடி எடுக்கவில்லை, Rahul Gandhi சொன்னது எப்படி பொய் என்று பார்த்தோம். இன்னும் ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் பதிலளிச்சோம். அதே மாதிரி இந்த வீடியோல பாத்தீங்கன்னா வீடியோட பிகினிங்லயே பெங்களூர்ல ஒரு ஒட்டுமொத்த ஃபேமிலியோட ஓட்டுமே போகஸ் ஓட்டு என்று rahul gandhi கிளைம் பண்ணாரு. அந்த ஃபேமிலியோட வீட்டுக்கே போய் election commission போட்டோ எடுத்து போட்டாங்க, அதை பார்த்தோம். அதை தொடர்ச்சியாக அடுத்த கிளைம், சகுன் ராணி என்பவங்க 2 முறை ஓட்டு போட்டிருக்காங்க என்று ராகுல் காந்தியோட கிளைமும் எப்படி பொய் என்று பார்த்திருக்கோம். ஒரு மனுஷன் பொய் சொல்லலாம்டா, ஆனா ஏக்கர் கணக்குலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு முழு உருவம் rahul gandhi கொடுக்கலாம். அவர் மட்டும்தான். ஏன்னா ஒரே பிரஸ் கான்ஃபரன்ஸுங்க, இங்க பல்வேறு காலகட்டத்தில் அவர் RSS பத்தி பேசினது, ரஃபேல் போர் விமானத்தை பத்தி பேசினது, சௌக்கிதார் சோர்ஹை என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல மன்னிப்பு கேட்டது என்று தொடர்ச்சியாக பல்வேறு பொய்களை சொன்ன பிறகும் ஒரே கான்ஃபரன்ஸ், பிரஸ் கான்ஃபரன்ஸ் எப்படி ஒரு மனிதன் இவ்வளோ பொய்யை சொல்ல முடியும் என்றுதான் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அதை நம்பக்கூடிய ஒரு பெருங்கூட்டம் இருக்கிறது. அதனால தான் இந்த வீடியோ பதிவு பண்றோம். rahul gandhi அவருக்கு என்ன அஜெண்டா என்பதில் அவர் தெளிவாக இருக்காரு. மக்களை குழப்ப வேண்டும், அது மூலமாக 4 வாக்கு சேகரிக்கணும். ஆனா நாம் பதிவு செய்வதன் நோக்கம் மக்கள் குழம்பக்கூடாது. ஏன்னா இதே election commission பத்தி 2014க்கு முன்னாடி, modi ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி இவங்க என்னெல்லாம் பேசியிருக்காங்க பாருங்க. இப்போ எந்தெந்த ஜேர்னலிஸ்ட்லாம் election commission பத்தி rahul gandhi சொன்னதெல்லாம் சரி என்று சொல்லிட்டு இருக்காங்களோ, அப்போ modi க்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாகவும் இன்னும் சொல்லப்போனால் எலெக்ஷன் கமிஷனுக்கு சாதகமாகவும் பேசியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்தியா டுடேனுடைய ஃபேமஸ் ஜேர்னலிஸ்ட் ராஜ்தீப் சர்தேசாய் 2014ல modi ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி போட்ட ட்வீட்ஸ் எல்லாம், CEC Sampath, chief election commissioner Sampath message to Narendra Modi, have faith in the constitutional bodies, Seshan and Sampath will come and go, election commission will last forever. அதே மாதிரி sad to see senior netas accuse election commission of rigging, wonder what they will say when the same netas win on 16th. So sad to see senior netas accusing election commission. அது மட்டும் இல்லாம election commission என்ன சொல்லுது, have faith in election commission என்று அப்போது எதிர்கட்சிகளுக்கு வலியுறுத்தினாங்க, பாஜக போன்ற எதிர்கட்சிகளுக்கு 2014க்கு முன்னாடி. இப்போ சம்பத் இருக்காரு, இதுக்கு முன்னாடி TN Seshan இருந்தாரு. நாங்களாம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருப்போம், ஆனா election commission last forever, so have faith என்று அட்வைஸ் பண்ணாங்க. ஆனா அவங்க இப்ப என்ன சொல்றாங்க, rahul gandhi கிரிட்டிசிசம்னா சரி, election commission தான் காம்ப்ரமைஸ்ங்கிறாங்களே, இது எப்படி இந்த டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ்? இவங்க இப்ப குற்றம் சாட்டுற election commission congress ஆட்சி காலத்துல எப்படி இருந்தது? உதாரணத்துக்கு யூபிஏ ஆட்சி காலத்துல சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை அப்பாயிண்ட் பண்ணதே சோனியா காந்தி அவர்கள். எப்படி சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை அப்பாயிண்ட் பண்ணது சோனியா காந்தி அவர்கள்? சோனியா காந்திக்கும் கவர்மெண்ட்டுக்கும் அப்ப என்ன சம்பந்தம்? எதுவுமே இல்லை. பட் எப்படி அப்பாயிண்ட் பண்ணாங்க? ஒண்ணு. அதுக்கப்புறம் பாருங்க, எத்தனையோ சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்ஸ் அவருடைய பதவிக்காலம் முடிந்தது பிறகாக அவங்க காங்கிரஸை ஜாயின் பண்ணி பெரிய பெரிய லீடர்ஸ் ஆகியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனர்ஸ் தங்களுடைய பதவிக்காலம் முடிஞ்ச பிறகாக காங்கிரஸ் ஜாயின் பண்ணி பெரிய பெரிய பதவிகளை அடைஞ்சிருக்காங்க. அதனோட ஒரு பெரிய லிஸ்ட் நான் உங்களுக்கு போன வீடியோல கொடுத்தேன், எந்தெந்த எலெக்ஷன் கமிஷனர்ஸ் எப்பப்பெல்லாம் காங்கிரஸ் ஜாயின் பண்ணாங்க என்று. அதுல இருந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் கொடுக்குறேன். Chief election commissioner MS Gill என்பவர் சிவசேனாவுடைய நிறுவன தலைவர் பால் தாக்கரே அவர்களை 1999 தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று பேன் பண்றாரு. எதுக்கு தெரியுமா? 1987ஆம் ஆண்டு அவர் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாராம். இந்த ஸ்பீச் காரணத்தினால அவர் ஓட்டும் போடக்கூடாது, எலெக்ஷன்லயும் கண்டஸ்ட் பண்ணக்கூடாது என்று சொல்றாரு 1999ல. அதுக்கப்புறமா இதே MS kill அவர்கள் காங்கிரஸை ஜாயின் பண்றாரு.
எம்பி ஆகுறாரு, யூபிஏல மந்திரியாகவும் சர்வ் பண்றாரு. இப்படிதான் இருந்தது congress ஆட்சி காலத்துல. அதையும் விடுங்க, இந்த ஓட்டு சோரி ஓட்டு சோரிங்கிறாங்கல்ல, ஓட்டை திருடிட்டாங்க. உண்மையிலேயே ஓட்டு திருடி யாரு பயன் அடைஞ்சிருக்காங்க தெரியுமா? congress தான். ஜவஹர்லால் நேரு எப்படி பிரைம் மினிஸ்டர் ஆனாரு? இருக்கக்கூடிய 15 பிரதேஷ் congress கமிட்டிஸ்ல 12 பேரு பட்டேலுக்கு ஓட்டு போட்டாங்க, வல்லபாய் பட்டேலுக்கு, சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு. ஆனா பிரைம் மினிஸ்டர் ஆனது நேரு. எப்படிங்க? ஓட்டு சோரி. அடுத்தது இந்திரா காந்தி அவர்களுடைய வெற்றி செல்லாது ரேபரலிலிருந்து என்று நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்க எமர்ஜென்சியை கொண்டு வராங்க. அப்போ உங்களுக்கு இந்த ஓட்டு சோரி செய்து ஆட்சிக்கு வந்தோம், ஜெயிச்சோம் என்பது தெரியவில்லையா? சோனியா காந்தி அவர்கள் எப்படி congress ஓட பிரசிடென்ட் ஆனாங்க, சீதாராம் கேசரிக்கு அவங்க என்ன செய்தாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க போய் கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. சீதாராம் கேசரிக்கு சோனியா காந்தி செய்தது என்ன என்பதை சர்ச் பண்ணி பாருங்க. இவங்கெல்லாம் ஜனநாயகத்தை பத்தியும் election commission ஃபேராக செயல்படணும் என்பதை பத்தியும் ஓட் சோரியை பத்தியும் பேசுறதெல்லாம் மிகப்பெரிய வேடிக்கை. rahul gandhi அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் election commission நோட்டீஸ் அனுப்பிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சரான DK Sivakumar அவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. நீங்க சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கு எங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுங்க, நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம் ஆக்ஷன் எடுக்கிறோம். இன்று வரை அவங்க யாருமே எழுதி கொடுக்கல. காரணம் அவர்களுக்கு தெரியும், it's a punishable offence என்று election commission சொல்லுது. Under representation of people act தவறான தகவலை, ஜோடிக்கப்பட்ட தகவலை இவங்களுக்கு எழுதி ஓத்தா எழுதி கொடுத்தா it's a punishable offence. அதனால்தான் இன்று வரை எழுதி கொடுக்காம வெறும் வாய்மொழியாக மக்கள் மத்தியில கம்பு சுத்திட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இவங்களுடைய பொய் பிரச்சாரம் அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை தகர்த்தெறியக்கூடிய வேலையில் நாமும் ஈடுபட்டிருக்கோம். அதிகமான பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இல்லைன்னா பொய் வந்து உலகத்தை சுத்தி வந்துருச்சு. இப்ப உண்மை இப்பதான் வந்து காலில் செருப்பு போட்டு வெளில வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதிகபட்சம் நபர்களுக்கு உண்மையை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.